ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطيع الله ورسوله فقد رشد ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله به شيئا. وقال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وقال نبينا صلى الله عليه وسلم تقبل الله منا ومنكم. صدق الله العليم. அன்புக்குரியவர்களே, நாம் எல்லாம் ஈதுடைய பெருநாள் அன்று ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த ஈதுடைய பெருநாள் என்பது அல்லாஹ்வால் கட்டளையாக்கப்பட்ட ரமலானுடைய நோன்பை நோன்பு நோற்றுவிட்டு அவனால் வழங்கப்பட்ட சதக்காக்களை செய்துவிட்டு நாம் இந்த திடலிலே கூடியிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய பெருநாட்கள் இரண்டிலே ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படக்கூடிய ஈகை திருநாளிலே நாம் எல்லாம் வீட்டிருக்கின்றோம். கடந்த ஒரு மாத காலம் எல்லாம் நாம் எல்லாம் நோன்பு நோற்றுவிட்டு இரவிலே வணக்கங்களில் ஈடுபட்டுவிட்டு, குறிப்பாக கடைசி பத்து இரவுகளிலே லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒற்றைப்படை இரவிலே லைலத்துல் கத்ர் இரவை தேடிவிட்டு மாதம் முழுக்க தான தர்மங்கள் எல்லாம் செய்துவிட்டு பரிபூர்ணமாக ஒரு மாதத்தை நிறைவேற்றிய பின்னால் அல்லாஹ் தாலா அவனிடத்திலே நாம் கூலி வரக்கூடிய நன்னாளிலே நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த பெருநாளிலே ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை சந்தித்துக் கொள்வதும், கையிலாக கொடுப்பதும், ஆற தழுவிக்கொள்வதும், ஒருவருக்கொருவர் தக்கப்பல் அல்லாஹ் மின்னா மின்கும், உங்களிடமிருந்தும் நம்மிடமிருந்தும் எல்லாம் வல்ல இறைவன் நம் அமல்களை ஏற்பானாக என்று பரஸ்பர வாழ்த்து பரிமாறித்துக் கொள்கிறக்கூடிய ஒரு நன்னாளே நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். பொதுவாக முஸ்லிம்கள் அல்லாஹ்வுடைய அருள் பெறக்கூடிய நேரங்களிலே எல்லாம் தங்களுக்குள்ளே வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வார்கள். எப்படின்னா, ஒரு முஸ்லீம் தொலை வராரு, ஃபஜ்ர் தொலை வராரு, சலாம் அலைக்கும் சொல்வார். சொல்லிட்டு உடல்நிலை சரியில்லாதவராக இருந்தால் உங்கள் உடல்நிலை எப்படி இருக்குது, ரெண்டு நாளாக தொலை வரலையே, இது ஒன்று. இதே மாதிரி நோன்புல வருகின்றார், நோன்புல ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் என்ன செய்கிறாரோ வாழ்த்து பரிமைகள் சலாம் சொல்லுகின்றார். சலாமும் கூட மார்க்கத்துடைய பார்வையிலே வாழ்த்து தான்.
இஃப்தாருக்கு வருகின்றார், ஒவ்வொரு தொழுகைக்கும் வருகின்றார். அப்ப இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய அருள் பெறக்கூடிய நேரங்களிலே வாழ்த்துக்களை தெரிவித்து தெரிவித்துக் கொள்வது இஸ்லாமிய மரபாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ்பெற்ற நாவிலிருந்து சஹாபாக்கள் எல்லாம் வாழ்த்துக்களை பெற்றிருக்கின்றார்கள். அதனால்தான் பார்க்கின்றோம், நபித்தோழரும் கூட இறையர்களை பெற்றவர்களாக இருந்தால் அவ்வப்போது தனக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் மத்தியிலே வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள். அன்புக்குரியவர்களே, உலகத்திலே எத்தனையோ பண்டிகைகள் இருக்கின்றது, எத்தனையோ விழாக்கள் இருக்கின்றது. ஆனால் எல்லாவற்றையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஈதுக்கு, இஸ்லாமியர்கள் ஈது பெருநாளுக்கு அது ஈடாகாது. அவைகளெல்லாம் ஆடல், பாடல், கொண்டாட்டம், கேலி, கூத்து என்கின்ற அடிப்படையிலே எல்லாம் உலகத்திலே அந்த கொண்டாட்டங்களும் பண்டிகைகள் இருக்கும். ஆனால் அர்த்தமுள்ள பொருட்களை, அர்த்தமுள்ள பெருநாளை கொண்டிருப்பது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். எத்தனையோ பேர் பண்டிகை என்ற பெயரிலே காசை கழிவாதை பார்க்கின்றோம், காசை புஷ்பானமாக்குவதை பார்க்கின்றோம். ஆனால் அமைதியாக, சாந்தமாக, நிம்மதியாக ஈதை கொண்டாடக்கூடிய ஒரு திருநாளாக அல்லாஹ் தஆலா இந்த ஈதோட பெருநாளை வைத்திருக்கின்றான். இஸ்லாமிய பெருநாட்களை நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு முஸ்லிம் இன்றைய நாள் இன்றைய நாள் அதிகாலை எழுகின்றார். எழுந்து அமைதியோடு வந்து ஃபஜ்ருடைய தொழுகையை தொடங்குவார். பிறகு ஃபஜ்ருடைய தொழுகையை முடித்துவிட்டு ஏழைகளுக்கு ஃபித்ராவை வழங்குவார். ஏழைகளுக்கு ஃபித்ராவை கொடுத்துவிட்டு ஈத்காவுடைய திடலை நோக்கி வருவார். பெருநாளுடைய தொழுகையை நோக்கி வருவார். தொழும் இடத்தை நோக்கி வருவார். அமைதியாக தொழுதுவிட்டு கூட இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாவற்றையும் நாம் அவர்களை ஆற தள்ளிவிட்டு முசாபா கொடுத்துவிட்டு இருக்கிற சொந்தங்கள் எல்லாம் அரவணைத்து விட்டு புறப்படுகின்றோம் அல்லவா? இப்படிப்பட்ட ஒரு அர்த்தமுள்ள பெருநாளை வேறு எந்த மார்க் எந்த சமயத்திலும் பார்க்க முடியாது. அதனால்தான் உலகத்திலே அர்த்தமுள்ள ஒரு பெருநாள் எது என்று சொன்னால் இந்த ஈத் திருநாள் மட்டும்தான் அது அமையும். உலமாக்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த பெருநாளுக்கு நான்கு விதமான பெயர்களை சொல்கின்றார்கள். ஒன்று யௌமுல் ஜஸா, கூலி கொடுக்கக்கூடிய நன்னாள். இரண்டாவது யௌமுல் ஃபர்ஹா, மகிழ்ச்சி திருநாள். மூன்றாவது யௌமுல் ஃபுகரா, ஏழைகளின் நாள். நான்காவது யௌமுல் சிலா, உறவுகளை பேணக்கூடிய நாள். இப்படியாக நான்கு அர்த்தத்தை இந்த பெருநாளுக்கு உலமாக்கள் சொல்கின்றார்கள். அதிலே முதல் அர்த்தம் என்னவென்று சொன்னால் யௌமுல் ஜஸா, கூலி கொடுக்கக்கூடிய நன்னாள். ஆம், கடந்த ஒரு மாத காலம் நம்மால் கை நிறைய பணம் இருந்தாலும் சாப்பிட முடியும், வகையான உணவுகளை சமைத்து சாப்பிட முடியும். இருந்தாலும் நம்மால் சாப்பிட முடியாது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய கட்டளை, நீ நோன்பிலே காலையிலிருந்து இரவு மகரிப்பு வரை நீ அல்லாஹ்விற்காண்டி நோன்பு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா சொன்னதால் நாம் அவனுக்காண்டி சாப்பாட்டை தவிர்த்தோம்.
எத்தனை விதமான பானங்கள் இருக்கின்றது, உயர்தரமான பானங்கள் இருக்கின்றது. ஆனாலும் அந்த பானங்களை நம்மளால் குடிக்க முடியாது. ஏன்? அல்லாஹ்வுடைய கட்டளை. கையிலே காசு இருந்தும் பொருட்கள் இருந்தும் செல்வங்கள் எல்லாம் இருந்து சாப்பிட முடியும் என்று இருந்தாலும் அல்லாஹ்விற்காண்டி சாப்பிடாமல் இருந்தும், பானங்களை குடிக்க முடியும் என்று இருந்தாலும் அல்லாஹ்வுக்காண்டி பானங்கள் குடிக்காமல் இருந்தோம், தாகித்திருந்தோம், பசித்திருந்தோம், இச்சைகளை கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தோம். அதனால்தான் அல்லாஹு தாலா இந்த நாளுக்கு யௌமுல் ஜஸா என்று கூறுகின்றான். இப்படி நாம் தியாகங்கள் செய்ததின் காரணமாக அதற்கு ஒரு நற்கூலியை அல்லாஹு தாலா இந்த நாளிலே கொடுக்கின்றான். அதனால்தான் இதற்கு யௌமுல் ஜஸா என்று உலமாக்க சொல்கின்றார்கள். அல்லாஹு தாலா மலக்கு மாட்ட சொல்லுவானோ, இந்த பார் எங்க அடியான பார், ஒரு மாசம் நான் சொன்னதுக்காண்டி நோன்பு நோக்கிட்டு தாகித்திருந்து பசித்திருந்து இச்சைகளை கட்டுப்படுத்திக் கொண்டு இதோ பாவ மன்னிப்பு பெற வேண்டும் என்ற நன்னோக்கில், பாவ மன்னிப்பு பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இதோ என்னுடைய ஈதுகாவுடைய திடலை நோக்கி வருகின்றார்களே மலக்குமார்களே, நீங்கள் அவர்களிடத்தில் இந்த செய்தியை எட்டி வையுங்கள், நான் உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டேன் என்று மலக்குமார்களை பார்த்து சொல்கின்றான். அதனால்தான் நாம் கடந்த ஒரு மாத காலமாக நாம் செய்த அமல்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த நாளிலே இந்த நன்னாளிலே கூலியை கொடுக்கின்றான். அதனால்தான் இதற்கு யௌமுல் ஜஸா, கூலி பெறும் நன்னாள் என்பதாக சொல்கின்றார்கள். இரண்டாவது யௌமுல் ஃபர்ஹா, இது மகிழ்ச்சி திருநாள். மகிழ்ச்சி திருநாள் என்று சொன்னால் கேக்கு வெட்டி அல்லது மதுபானங்களை கொடுத்து அப்படி கொண்டாடக்கூடிய மகிழ்ச்சி அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பார்க்கின்றோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளில் சஹாபாக்கள் மகிழ்ச்சியா இருக்குமாறு கூறியிருக்கின்றார்கள். சஹாபாக்களுடைய குழந்தைகள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்குமாறு கூறியிருக்கின்றார்கள். ஆனால் தான் பார்க்கின்றோம், இந்த பெருநாளுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சின்ன பையனை என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு தஃபை எடுத்துட்டு அடிச்சுக்கிட்டே தெருவுல போவாங்க. போகும்போது அதை பார்த்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், என்ன தஃப் என்பது ஒழுக்கக்கேடாக இருக்கின்றது, தஃப்னா ஒரு ஒரு இசை கருவி, இப்படி ஒழுக்கக்கேடாக இருக்கின்றது, இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சிறுவர்களை தடுத்தார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அபூபக்கர் தஆ உமா, அபூபக்கர் அவர்களே அந்த இரு சிறுவர்களை விட்டுவிடுங்கள். ஏனென்றால் இன்ன லிக்குல்லி கௌமின் ஈதன், ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒரு ஈது உண்டு. வஹாதா ஈதுனா, இது நம்முடைய பெருநாள், இங்கே மகிழ்ச்சிக்கு பஞ்சமில்லை. வல் தஅலமு யஹூத, இந்த விஷயம் யகூதிகளுக்கு தெரியட்டும். அன்னஃபி தீனினா முஸ்ஆதன், இங்கே நம்முடைய மார்க்கத்திலும் இப்படிப்பட்ட மகிழ்ச்சிக்கெல்லாம் இடமுண்டு என்பதை யகூதிகளும் தெரியட்டும், இஸ்லாமிய எதிரிகளும் தெரியட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கேளிக்கை கொண்டாட்டங்களை விடவில்லை.
இன்னும் சொல்ல போனால் ஹதீஸ்ல வருகின்றது, பெருநாள் முடிஞ்ச மதியானம் சாப்பிட்ட பிறகு சாயங்காலம் என்ன செய்வாங்க அப்படிங்கும்போது சஹாபாக்கள் விளையாடலாம் விளையாடுவாங்க, விளையாட்டு போட்டி வைப்பாங்க. அந்த விளையாட்டு போட்டியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து ரசித்திருக்கின்றார்கள். சொல்லப்படுகின்ற ஹதீஸ்ல வருகின்றது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தோள் புஜத்திலே கையை போட்டுக்கொண்டு அங்கே இளைஞர்கள் விளையாடுவதையும் சிறுவர்கள் விளையாடுவதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள் என்பதாக ஹதீஸ்ல வருகின்றது. எனவே இந்த பெருநாள் என்பது மகிழ்ச்சிக்குரிய திருநாள் என்பதாக உலமாக்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். மூன்றாவது யௌமுல் ஃபுகரா, இது ஏழைகளின் நாள் என்பதாக உலமாக்கள் சொல்கின்றார்கள். ஏழைகளின் நாள் என்றால் உலகத்தில் யாரும் தங்களுடைய பண்டிகைகளை ஏழைக்கு என்று பண்டிகை வைத்தது கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் ஏழைகளின் திருநாள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். பெருநாளுக்கு தொழுகைக்கு வருவதற்கு முன்பாகவே என்ன செய்ய வேண்டும்? ஒரு முஸ்லிம் ஃபஜ்ருடைய தொழுகை முடித்துவிட்டு நீ வருவதற்கு முன்பாக ஃபித்ராவுடைய காசை கொடுத்துட்டு வா. அந்த ஃபித்ராவுடைய காசு யாருக்கு? யார் வறுமையால் கஷ்டப்படுகின்றார்களோ, உணவுக்கு கூட கஷ்டப்படுகின்றார்களோ அந்த ஏழைகள் எல்லாம் இன்றைய நாளில் பசியால் வாழ்விடக்கூடாது. கையிலே காசு இல்லை, பொருளாதாரம் இல்லை, பணம் இல்லை என்பதன் காரணமாக இன்று மகிழ்ச்சியாக இல்லாமல் இருக்கக்கூடாது. எனவே அவர்களுக்கு சதக்கதல் ஃபித்ர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஏழைகளின் தர்மத்தை கொடுத்து விட்டு வா என்று நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஒன்று பொதுவாக பார்க்கணும், இஸ்லாமிய ஈதுடைய பெருநாட்கள் என்பது எல்லாமே ஏழைகளுக்காகத்தான். ஏழைகளுடைய சதக்காக்களை தொடர்பு படுத்தி தான் இருக்கும். ஈதுடைய பெருநாள் தொழுகைக்கு வரும்போது ஏழைகளுக்கு ஃபித்ராவை கொடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி பக்ரீத்துடைய பெருநாள் அன்னைக்கு நம்ம வந்து தொழுது விட்டு ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தை அர்த்தம் என்று சொன்னால் அந்த ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்துடைய கறியை மூன்று விதமாக பிரிக்குமாறு இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. அதிலே ஒன்று தனக்கு, இன்னொன்று தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு, மூன்றாவது ஏழைகளுக்கு. எனவே இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை பண்டிகைகளிலே ஏழைகள் அங்கே மகிழ்ச்சி பெற வேண்டும். அதனால்தான் இதற்கு யௌமுல் ஃபுகரா, ஏழைகளின் திருநாள் என்பதாக உலமாக்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். நான்காவது விஷயத்தை பார்க்க வேண்டும், யௌமு சிலா என்பதாக உலமாக்கள் சொல்கின்றார்கள். யௌமு சிலா என்று சொன்னால் உறவுகளை பேணக்கூடிய நாள். ஒரு வருடமாக என்னுடைய அண்ணன் பேசவில்லை, ஒரு வருடமாக என்னுடைய மாமா பேசவில்லை, ஒரு வருடமாக என்னுடைய பெரிய தந்தை பேசவில்லை என்று பேசாமல் இருக்கின்றார்களவா, அவர்களை இந்த திருநாளிலே பார்த்து சலாம் சொல்லி முனா முசாபா செய்து முஆனகா செய்து அவர்கள் மத்தியிலே வாழ்த்துக்களை பரிமாறிக் கொண்டு அவர்களுடைய சொந்த பந்தங்களை, அறுந்து போன சொந்த பந்தங்களை, துண்டாகி போன சொந்த பந்தங்களை இந்த பெருநாளில் சேர்ப்பதன் காரணமாக இதற்கு யோமு சிலா என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள்.
ஒரு முஸ்லீம் இன்னைக்கு பெருநா முடிஞ்ச கையோட ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படிங்கிறது என்னன்னா, நம்முடைய தாய் தந்தையோடு தாயோட உறவுகளோடு, தந்தையோட உறவுகளோடு, கணவன் வழி உறவுகளோடு, மனைவி வழி உறவுகளோடு நாம் என்ன செய்யணும், அவங்க எல்லாத்தையும் சந்திச்சு அவங்கள்ட்ட முசாபாரா செய்யணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சஹாபாக்கள்கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலுல்லாஹ் ஐயுல் அமாலி அஹப்ப இலல்லாஹ், யா ரசூலுல்லாஹ் எந்த விஷயத்தை செய்தால் சிறப்பாக இருக்கும், நல்ல அமல் எது எனக்கு சொல்லித்தாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு விஷயத்தை சொன்னாங்க. அது முதல் விஷயம், அன் துத்ஹில சுரூர அல் முஸ்லிமி, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமினுடைய மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டும். இரண்டாவது, வ அன் துஷ்பிய ஜவாத்தஹு, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய பசியை போக்க வேண்டும். மூன்றாவது, அன் தக்சுவ அவுரத்தஹு, அவனுடைய குறையை அவனுடைய குறையை நீ மறைக்க வேண்டும். இந்த அமல்களை செய்தால் அல்லாஹ்விற்கு பிரியமான அமல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த மூன்று அமல்களையும் நாம் இன்றைய நாளிலே செய்ய வேண்டும். முதலாவது, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டும். அப்படி என்றால் நாம் அருந்து போன உறவுகளை, துண்டாகி போகி நல்ல நண்பர்கள் உறவுகளை நாம் என்ன செய்யணும்? சலாம் சொல்லி முசாவா செய்து மானக்க செய்து வாழ்த்துக்களை பரிமாறி அருந்து போன துண்டு போன நட்பான உறவுகளை, சொந்தங்களை நாம் என்ன செய்யணும்? இந்த நாளில் புதுப்பிக்க வேண்டும். அதே நேரத்தில் வான் துஷ்பியா ஜாவாத்தஹு, அவன் பசியை நீ போக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் நம்ம கூட இருக்கிறவங்க, பக்கத்து வீட்டுக்காரன், அண்டை வீட்டுக்காரன், இன்னைக்கும் கறி எடுக்க முடியாம கஷ்டப்படக்கூடிய அண்டை வீட்டுக்காரன், நமக்கு தெரிஞ்ச சகோதரர்கள், சிநேகிதர்கள், யாருக்கும் இந்த நாள்ல வழி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உண்டான உதவி செய்யுங்க, கறி வாங்கி கொடுங்க. இல்லை என்று சொன்னால் வழக்கத்தை விட உங்க வீட்டில் இன்னைக்கு ஆள் இருக்கிறாங்க, பத்து பேருக்கு சாப்பாடாக்க போறீங்கன்னா பதினஞ்சு பேருக்கு ஆக்குங்க, மீதி அஞ்சு பேருக்கு ஆக்கி அந்த ஏழைகளுடைய பசியை போக்குங்க. அதனால்தான் வான் துஷ்பியா ஜாவத்தஹு, அவன் பசியை நீ போக்க வேண்டும். மூன்றாவது, அவனுடைய குறையை மறைக்க வேண்டும். வான் தக்சு அவுரத்தஹு, அவனுடைய குறையை மறைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சகோதரர்கள் ஆடை இன்னைக்கு கூட கிழிஞ்ச ஆடை அரைச்சிட்டு வருவாங்க, இன்னைக்கு கூட அவர் கிழிந்து போன ஆடை அணிந்து வராங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு உங்களால் முடிந்த ஆடையை எடுத்துக் கொடுங்கள். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவனுடைய குறையை நீ மறைக்க வேண்டும். இந்த குறைக்கு இன்னொரு விஷயம் சொல்லப்படுகின்றது. அதாவது இன்னைக்கு யாராவது ஒரு நபர் ஒரு புறம் பேசுறது, கோல் சொல்வது, இந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் அதையும் அந்த குறையை நீங்கள் மறைங்கள். ஒன்று ஆடை குறை, ஆடையுடைய குறையை மறைங்கள். அதே போல நக் அதாவது நக்கலாக அதாவது சிரிப்புக்காக வேண்டி பேசக்கூடிய அந்த குறையை மறைங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஆனால் தான் ஐயுல் அமல அஹப்ப இலல்லாஹி யா ரசூலுல்லாஹ், ஒரு முஸ்லிம் செய்யக்கூடிய செயல்களிலே எது சிறந்தது என்ற போது இந்த மூன்று விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கடந்த ஒரு மாத காலமாக நாம் தொழுதோம், நோன்பு வைத்தோம், அல்லாஹ்விற்காக வேண்டி இச்சைகளை கட்டுப்படுத்திட்டு கொண்டிருந்தோம். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு ஈதோட என்ன செய்யணும், எல்லாத்தையும் டைம் பண்ணி கூடாது.
கடந்த ஒரு மாத காலமாக நாம் தொழுதோம், அதற்கு முன்னால் நம்மளால் தொழ முடியவில்லை. ஒரு விஷயத்தை யோசித்துக் கொள்ளுங்க, நம்மளால் முடியாததை நாம் இந்த மாதத்தில் செய்து காட்டியிருக்கின்றோம். ஒரு வியாபாரி, விவசாயி, அதே மாதிரி தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள், தொழிலாளர்கள் எல்லாரும் என்ன செஞ்சிருக்கிறோம், தொழ முடியவில்லை என்று சொன்னாலும் இந்த மாதத்தில் தொழுது காட்டியிருக்கின்றோம். பசித்திருக்க முடியாது என்று சொன்னாலும் இந்த மாசத்தில் பசித்திருக்க பசித்திருக்கின்றோம். அப்போ நம்ம இஸ்லாமிய வணக்கம் என்பது வெறும் நோன்புக்கு மாத்திரம் அல்லாமல், ரமலானுக்கு மாத்திரம் அல்லாமல், ரமலானை மாத்திரம் தொழக்கூடியவர்கள் அல்லாமல், ரமலானை தாண்டி, அதாவது இன்னைக்கு ஷவ்வால் ஒன்னிலிருந்து போன முப்பது நாள் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இந்த ஷவ்வால் இருந்து ஆரம்பிச்சு அடுத்த ஷாபான் முப்பது வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னா இதே மாதிரி தொழுக வேண்டும், இதே மாதிரி சதக்காக்களை கொடுக்க வேண்டும். எப்படி நோன்பு வைத்துக் கொண்டு இருந்தோமோ அந்த தொடர்ச்சி இப்படியாக நீட்சியாக ஆக வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான், வஅபுது ரப்பக ஹத்தா யாத்தியக்கல் யகீன். மரணம் வருகின்ற வரை ஒரு முஸ்லிம் தொழுக வேண்டும், மரணம் வருகின்ற வரை ஒரு முஸ்லிம் சதக்கா கொடுக்க வேண்டும். இது தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். எனவே மவுத் வருகின்ற வரை நம்முடைய தொழுகைகள் நிரந்தரமாக இருக்க வேண்டும், நம்முடைய சதக்காக்கள் நிரந்தரமாக இருக்க வேண்டும், நல்ல அமல்கள் நிரந்தரமாக இருக்க வேண்டும். வெறுமனே ரமலானுக்கு மட்டும் நோன்பு வைத்து விட்டு அல்லாஹ்விற்காண்டி பசித்திருந்து விட்டு ரமலான் முடிந்த பெருநாள் முடிந்த கையோட மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினா ஹதீஸ் வருகின்றது. சஹாபா கேட்டாங்க, ஐயுல் அமல் அஹப்பு இலல்லாஹ் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான செயல் எது என்பதாக கேட்டாங்க. அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான செயல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபகால அஹப்புல் அமாலி அதுவமாக இலல்லாஹி வயின் கல்ல, நீ குறைஞ்ச அமல் செஞ்சாலும் அதை நீ தொடர்ச்சியாக செய்துவா, இதுதான் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே நீ நோன்பு வைக்கணும், இல்ல இல்ல இல்லாத தொழுகை தொழுக வேண்டும், சதக்காக்களை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் சொல்லல. எந்த அமலை நீ குறைச்சியா செஞ்சு செஞ்சுட்டு வரையோ அதை தொடர்ச்சியா செய்துவா, இது அல்லாஹ்விற்கு பிடிக்கும் என்று சொன்னார்கள். எனவே நம்முடைய தொழுகைகள் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும், நம்முடைய சதக்காக்கள் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும், நம்முடைய நல்ல அமல்கள் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். அது எந்த வரைக்கும் இருக்க வேண்டும்? ஹத்தா யாத்தியக்கல் யக்கீன், மரணம் வருகின்ற வரை ஒரு முஸ்லிமுடைய நிலைமை என்பது இப்படியா இருக்க வேண்டும் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயின் கல்ல குறைவான அமலை செய்து வந்தாலும் நிரந்தரமாக செய் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த உலகம் இருக்கின்றது அல்லவா, மற்றவங்களுக்கு வேற மாதிரியா இருந்தாலும் நமக்கு என்பது இந்த உலகம் இருக்குது. ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்த உமல் இந்த உலகம் வந்து தாருல் அமல், அமல் செய்யக்கூடிய உலகம். இரண்டாவது தாருல் ஜஸா. இந்த இரண்டு அடிப்படையாக வைத்துத்தான் நம்ம என்ன செய்யணும், உலகத்தை முஸ்லிம்கள் வாழ வேண்டும். தாருல் அமல் என்றால் என்ன என்று பார்க்கும்போது, இந்த உலகத்தை நாம் சொல்லும் தொழுகைக்கு, நாம் வைத்த நோன்புக்கு அது வைக்கக்கூடிய இடமாக, தொழுகக்கூடிய இடமாக இந்த உலகத்தில் மட்டும்தான் செய்ய வேண்டும்.
செய்யவும் முடியும். ஆனால் தாருல் ஜஸா என்று சொன்னால் மௌத்துக்கு பிறகு வரக்கூடிய உலகம். இங்க நீங்க தொழுவீங்க அப்படின்னா மௌத்துக்கு பிறகு அல்லாஹ் அந்த கூலியை கொடுப்பான். இங்க சதகாக்களை செய்துன்னு சொன்னால் மௌத்துக்கு பிறகு அல்லாஹ் அந்த கூலியை கொடுப்பான். நல்ல அமல்கள் செய்துன்னு சொன்னால் மௌத்துக்கு பிறகு என்ன செய்யும், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அந்த கூலியை கொடுப்பான். எனவே இந்த தாருல் அமலை நாம் தொழ வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். இதற்குண்டான கூலியை தாருல் ஜஸா என்று சொல்லப்படக்கூடிய மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கைக்கு வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா அதற்குண்டான கூலிகளை நிரப்பமாக தருகின்றான். அன்புக்குரியவர்களே, மனிதர்களுடைய பா மனிதர்கள் என்பது இரண்டு வகையில் இருக்கிறாங்க. மனுஷன் இரண்டு வகை. அதுல முதல் வகையை பார்க்கணும், எப்போதுமே நன்றி உணர்வோடு இருப்பான். எப்போதுமே நன்றி உணர்வோடு இருப்பான். யாராவது ஒரு கஷ்டத்தை உதவுனாங்களா மௌத்து வரைக்கும் என்ன செய்வான், நன்றி உணர்வோடு இருப்பான். கஷ்டங்களை நீக்கிறாங்களா மௌத்து வரைக்கும் நன்றி உணர்வோடு இருப்பான். ஆனால் இன்னொரு வகை இருக்குது மனிதர்கள்ல, என்ன அப்படின்னா சந்தர்ப்பவாதி. காரியம் முடிந்தது அப்படின்னா அவர்கிட்ட சலாமும் கிடையாது, கலாமும் கிடையாது, பேச்சும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மீண்டும் காரியம் வரும்போது என்ன செய்வார், மறுபடி வருவார். எப்படி சந்தர்ப்பவாதிகள். எனவே நாம் இந்த ரமலானிலே நோன்பு வைத்தோம், தொழுதோம், எல்லாம் அல்லாஹ்விற்கான செய்துவிட்டு ரமலான் முடிந்த பிறகு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தாத அடியானாக ஆகிவிடக்கூடாது. எப்போதுமே அல்லாஹ்விற்கு நன்றியுடைய அடியானாக நாம் இருக்க வேண்டும். எப்படி நம்முடைய காலங்களை ரமலானை ஆக்கி கொண்டோமோ இதே போல் நம்முடைய காலங்களை ரமலானுக்கு பிறகும் தொடர வேண்டும். ஆனால் தான் உலமாக்கள் சொல்கின்றார்கள், ரமலானி ரப்பானி என்று இரண்டு விஷயத்தை சொல்கின்றார்கள். ரமலானி என்று சொன்னால் வெறும் ரமலானுடைய காலத்துல மட்டும் நோன்பு வச்சுட்டு தஹஜ்ஜுடைய தொழுதுட்டு கடைசி பத்துக்கள் இரவு தொழுகையில தொழுது விட்டு என்ன செய்கின்றார், இப்படி இருந்தார் சொன்னால் அவர் ரமலானி. ரப்பானி என்று சொன்னால் ரமலானை தாண்டி நோ தொழுகின்றார், ரமலானை தாண்டி அல்லாஹ்வுக்கு பிடித்தமான காரியங்கள் செய்தார். ரமலானில் எப்படி இருந்தாரோ அதனுடைய தொடர்ச்சி அப்படியே நீண்டு நீண்டு என்று சொன்னால் அது ரப்பானியாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்விற்கு பிடித்தது ரமலானி அல்ல, ரப்பானியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் என்ன செய்ய சொன்ன கடமைகளை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸில் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை அடிக்கடி செய்வாங்க. என்ன துவா அப்படிங்கும்போது, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், யா உள்ளங்களை புரட்டுபவனே, தீனின் மீது என்னை நிலைநிறுத்த செய்வாயாக, மார்க்கத்தின் மீது என்னை நிலைநிறுத்த செய்வாயாக, இஸ்லாத்தின் மீது என்னை நிலைநிறுத்த செய்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அடிக்கடி செய்து கொண்டே இருப்பார்கள். இதற்கு என்ன அர்த்தம்? ரமலானில் மட்டும் நாம் அமல்களை செய்துவிட்டு அடுத்த நாள் நாம் ரமலானுக்கு பிறகு மூடு விழா நடத்திவிடக்கூடாது. ரமலானுக்கு பிறகும் நம்முடைய அமல்கள் நீட்சியாக இருக்க வேண்டும். அதனால் தான் பார்க்கின்றோம், திருக்குரானில் அல்லாஹ் தஆலா ஒரு பெண்ணை ஓமையாக காட்டி ஒரு வசனத்தை சொல்கின்றான். வலா தக்கூனு கல்லதி நக்லக் அசலஹ மின் பாதி குவா, ஒரு பெண்ணினுடைய அறியாமை போல உங்களின் நிலைமை ஆக வேண்டாம். அந்த பெண்மணி என்ன தெரியுமா என்ன தெரியுமா செய்வாங்க? நல்லா குளிச்சுட்டு அவங்களுடைய தலைமுடியை கூந்தல் நல்லா பின்னிட்டு அழகான முறையில் ஆக்கிட்டு, அழகான முறையில் ஆக்கக்கூடிய சமயத்தில் மீண்டும் எல்லாத்தையும் கலைத்துட்டு மீண்டும் என்ன செய்வாங்க, முதல்ல இருந்து கட்டுவாங்க. அப்புறம் மறுபடியும் கலைத்து விட்டு மீண்டும் அழகாக ஆகக்கூடிய நேரத்தில் மீண்டும் அந்த வெள்ளை பெண்மணி என்ன செய்வாங்க, மீண்டும் கலைச்சிட்டு மீண்டும் முதன்மையாக வருவாங்க. இப்படியாக உங்களுடைய அமல்கள் எல்லாம் கைகூடி வரக்கூடிய நேரத்தில், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் கூலி கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்க நீங்கள் மீண்டும் பழைய நிலைமைக்கு மாறிவிடாதீர்கள், அந்த பெண்மணியை போல ஆகிவிடாங்க என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் ஆயத்திலே அந்த பெண்மணியை ஓய்மையாக சொல்லி காட்டுகின்றான். ஒன்று யோசிச்சுக்கோங்க, தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய கதவை தட்டி கொண்டிருந்தால்தான் அல்லாஹ்வுக்கு நம்ம யாரும் தெரியும், அவனுக்கு நம்மளை புரியும். மாறாக ரமலானுக்கு மட்டும் அவன் கதவை தட்டிட்டான் அப்படின்னா நமக்கு ஒரு ஆபத்து வரும்போது, வேதனை வரும்போது அல்லாஹ்வுடைய கதவு திறக்காது. ஏன்னா நீங்கள் ஒரு புது ஆள், யார் இவன் புதுசாக வந்திருக்கிறான், புது மனிதனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் திறக்க மாட்டான். அதனால பார்க்கின்றோம், நம்முடைய அமல்கள் தொடர்ச்சியாக இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ் அந்த தொடர்ச்சியாக அமல்களை ஏற்றுக்கொள்கின்றான். ஹதீஸ்ல பார்க்கின்றோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா மரில் அப்து குத்திப லஹு மிஸ்லு மா கான யஅமல் முக்கீமன் சஹீமன். ஒரு மனிதர் நாற்பது வருஷம் தஹஜ்ஜத் தொழுதார், நாற்பது வருஷம் தஹஜ்ஜத் தொழுதார். தொழுதுகிட்டே இருக்கும்போது இடையில உடல்நிலை குன்றி நோயாளியாகி நாலு வருஷம் தொழ முடியாத போயிடுச்சு. அப்ப நாலு வருஷம் தொழ முடியலைங்கும் போது அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இவன் எப்படி ஆரோக்கியமா இருக்கும்போது, சிஹத்தா இருக்கும்போது, நல்ல திடகாத்திரமா இருக்கும்போது எப்படி தஹஜ்ஜத்தை தொழுதானோ, நாற்பது வருஷம் தஹஜ்ஜத்தை தொழுதானோ, இடையிலே இவனுடைய நோய்வாய்ப்பட்டு அவனுடைய உடல்நிலையை முடியாத காலத்திலே இவன் நான்கு வருடம் தொழ முடியவில்லை. எனவே இவன் நாற்பது வருடம் தொடர்ச்சியாக செய்தது அவனின் காரணமாக அல்லாஹ் தஆலா இந்த நாலு வருடமும் தொடர்ச்சியாக அமல் செய்த நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எனவே நம்முடைய அமல்கள் என்பது தொடர்ச்சியாக இருக்க வேண்டும், மாறாக ஒரே மாதத்தில் முடிச்சு விடக்கூடாது. நாம் யோசிக்கின்றோம், அல்லாஹ் திருமறை சொல்லி காட்டுகின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ச்சியாக அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டே இருந்தார்கள், மார்க்கத்திற்கான துவா செய்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் தான் சொல்லி காட்டுகின்றான், இப்ராஹிமை ஹலீலுல்லா என்ற வார்த்தை சொல்கின்றான், அல்லாஹ்வுடைய நண்பன் என்ற வார்த்தை சொல்கின்றான். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கயவர்களால், எதிரிகளால் நெருப்பு குண்டத்தை தூக்கி போடப்பட்ட போது அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா கேட்கின்றார்கள். அப்போது அந்த துவா என்பது, அந்த வார்த்தை என்பது, அந்த குரல் என்பது அல்லாஹ்விற்கு பரிச்சமான காரணத்தினால், தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய கதவை தட்டிய காரணமாக அல்லாஹ் தஆலா அந்த நெருப்பு குண்டத்திற்கு, நெருப்பிற்கு பதில் சொன்னான், யா நாரு கூனி பர்தவ சலாம் அலா இப்ராஹிம். இவ நெருப்பே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ சலாமாத்தான் நெருப்பாக மாறிவிடு என்பதாக அல்லாஹ் தன் நெருப்புக்கு கட்டளையிட்டான். எனவே நாம் தொடர்ச்சியாக அமல்களை செய்யும் போதுதான் ரமலானுக்கு மட்டும் செய்யாமல் நம்முடைய அமல்கள் இந்த மௌத்து வரை இருந்தது சொன்னால் நிச்சயமாக நமக்கு ஒரு வேதனை வரும்போது, துன்பம் வரும்போது என்ன செய்வான் அல்லாஹ் தாலா நமக்கு உண்டான உதவியை கொடுப்பான். ஒன்றும் இல்லை, இப்போ இடையில ரெண்டு ஒரு ரெண்டா மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கின்றோம், சிஏ சட்டம், என்ஆர் சட்டம். அதற்காக என்ன செஞ்சோம், ஒட்டுமொத்த முஸ்லிம்கள் எல்லாம் தொழுதோம். சில ஊர்களில் தொடர்ச்சியாக நோன்பு வச்சிருக்கிறாங்க, நம்ம ஊரில் கூட வச்சோம். அப்போ அல்லாஹ்வுடைய வே நம்மளுடைய வேதனைகளுக்காக வேண்டி, கஷ்டங்களுக்காக வேண்டி ஒட்டுமொத்தமாக நாம் என்ன செஞ்சோம், அல்லாஹ் இடத்துல துவா கேட்கும்போது இன்னைக்கு வரல அப்படின்னாலும் கூடமே இது நாள் வரைக்கும் நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கின்றோம், இது நாள் வரைக்கும் நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அதனால் தான் பார்க்கின்றோம், தொடர்ச்சியாக நாம் அமல்களை செய்து வரும்போது தான் அல்லாஹ் தாலா நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்கின்றான். ஆனால் சந்தர்ப்பவாத நிலைமையில நீங்க அல்லாஹ்வுடைய கதவை தட்டிங்க சொன்னா அல்லாஹ் காது கொடுத்தே கேட்க மாட்டான். அதனால தான் பார்க்கின்றோம், ஃபிரௌன் ஃபிரௌன் மிகப்பெரிய எதிரி, இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய எதிரி. அவன் முன்னால் வரை கடலில் மூழ்வதற்கு முன்னால் வரை என்ன சொன்னான், அன ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லியிருந்தான். நான் தான் இறைவன், உங்களை படைத்தவன் நான் தான், உங்களை அழித்தவன் நான் தான், இப்படி சொல்லிக் கொண்டிருந்தவன். அன ரப்புக்கும் ஆலா, நான் கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருந்தவன். ஆனால் அவனுக்கென்று ஒரு ஆபத்து வரும்போது, துன்பம் வரும்போது, வேதனை வரும்போது, கடலிலே மூழக்கூடிய சமயத்திலே அவன் இப்படி கலிமா சொன்னான், லா இலாஹ இல்லல்லதி ஆமன்து பிஹி பனி இஸ்ராயில், பனி இஸ்ராயல்கள் எவர்களை கொண்டு ஈமான் கொண்டிருந்தார்களோ அந்த இறைவனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன், ஈமான் கொண்டு விட்டேன் என்பதாக சொல்லும்போது அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஆள் ஆன ஆள் ஆன இப்போதான் உனக்கு ஞானோதயம் வந்ததா, உனக்கு இப்போதான் மதி வந்ததா, உனக்கு இப்போதான் அறிவு வந்ததா, வகத அலை சைத்த கபல வகுந்த மினல் முஃப்சிதீன், நீ முஃப்சிதீன்களாக நீ தொடர்வாய் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அவனுடைய வாயில மண்ணள்ளி போடும் என்பதாக அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை கட்டளையிட்டான். எனவே நம்முடைய துவாக்கள், தொழுகைகள் என்பது நிரந்தரமாக இருக்கும்போது தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய குரல்கள் அல்லாஹ்விற்கு தெரியும். எனவே நாம் வேதனையான சமயத்தில், துன்பமான சமயத்திலே அல்லாஹ் நம்முடைய துவாக்களை கபூலாக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் ரமலானியாக மட்டும் இருக்காமல் ரப்பானியாக நாம் உலகத்தில் வாழ வேண்டும். அல்லாஹ் தஆலா நாம் செய்த இந்த ரமலானில் செய்த எல்லா விதமான அமல்களை ஏற்றுக்கொள்வானாக, நோன்புகளை ஏற்றுக்கொள்வானாக, தொழுகைகளை ஏற்றுக்கொள்வானாக, இரவு வணக்கங்களை ஏற்றுக்கொள்வானாக. ரமலானுக்கு பிறகும் அல்லாஹ் தஆலா நம்மளை மவுத் வரை நிரந்தரமான தொழுகை தொழுகையாளியாக இருப்பானாக. ரமலானுக்கு பிறகும் நாம் இந்த ரமலானில் செய்த அமல்களை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.